இப்போ தமிழக முதல்வர் அவர்கள் மகிழ்ச்சியோடு ஒன்றை சொல்லுகின்றார், என்னை பார்த்து குழந்தைகள்லாம் அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து நீங்கள் சிந்திச்சா என்ன பண்ணுவீங்க? மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களை பற்றி கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லும்போது என்ன சொன்னாங்க? மத்தியில் அமைச்சராகக்கூடிய தகுதி என்னென்னாருக்கெல்லாம் இருக்குது, அதுக்கு அடிப்படை காரணம் என்ன சொல்லுங்க. எனக்கு மறந்து போச்சு.
எங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க.
இல்லை, எனக்கு மறந்து போச்சு. என்ன சொன்னாங்க?
அவர்கள் இந்தி படித்திருக்கிறார்கள்.
அவர்கள் இந்தி படித்திருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதிலும் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் கூட மத்தியில் அமைச்சராக வேண்டும் என்று சொன்னால் ஹிந்தி அவசியம் என்று அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள், அவர்கள் படித்திருக்கின்றார்கள், அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய போரை, யுத்தத்தை தமிழ் குழந்தைகள் மீது துவக்கி இருக்கின்றார்கள். இது எந்த கட்சிக்கும் எதிரானது அல்ல, இது தமிழ் குழந்தைகளுடைய எதிர்காலத்தின் மேல் துவக்கப்பட்டிருக்கக்கூடிய யுத்தம் என்று சொல்லி நான் கருதுகின்றேன். ஏற்கனவே சொன்னது போல அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன, தனியார் பள்ளிக்கூடங்கள் துவக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தனியார் பள்ளிக்கூடத்தில் ஏன்டா இந்த சப்ஜெக்டை நீ வச்சிருக்க, நீங்கள் ஏன் இதை சொல்லிக் கொடுக்குற அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் இருக்குது, நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். என்ன பதில்? என்ன பதில்
தமிழ், அதாவது தமிழ் மொழி தான் சிறந்த மொழி, இந்தியாவிலே சிறந்த மொழின்னு பாரத பிரதமர் உட்பட எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
சார்? இந்தியாவிலே இல்லை, உலகத்திலே.
உலகத்திலேயே சிறந்த மொழின்னு சொல்றாங்க. அப்ப ஆட்சி மொழியாட்டு தமிழ் மொழியை வந்து அறிவிக்கிறதுல என்ன தயக்கம் இருக்கு உங்களுக்கு? இந்தியும் இங்கிலீஷும் மட்டும்தான் இந்தியாவில ஆட்சி மொழின்னு சொல்றீங்க. தமிழை வந்து அறிவிச்சிட வேண்டியது தானே
ஒரு தமிழனுடைய முறையில் எனக்கு அது ஒரு விருப்பம் இருக்குது, அது நடக்கும் ஒரு காலத்தில், கவலைப்படாது.
இப்ப மும்மொழி கொள்கை சார், சார், சார்,
ஏன் தான் உங்களுக்கு
சார்?
மும்மொழி கொள்கை தொகுதி மறுசீரமைப்பு.
நாங்க இருந்தாலும்
முதல்ல தமிழை படிங்க, முதல்ல ஒரு தமிழனுடைய முறையில் தமிழை நல்லா படிங்க.
சார் அதை கூட இப்ப படிக்க விடாம தான் இந்த 5000 கோடி ரூபாய் நிதி வராம இருக்கிறதுனால சொந்த மொழி.
சார், அது மாநிலத்திலே அப்படிதானே இருக்கும்.
மாணவர்கள்ல கட்டாயப்படுத்தி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாட்டு கையொப்பம் வாங்குறதாட்டு ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க.
மும்மொழி
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான கையொப்பம் பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்களை கட்டாயப்படுத்தி வாங்குவதாகட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குற்றச்சாட்டு சொல்றாரு.
இதை அவர் பேசக்கூடாது.
நடவடிக்கை
ஒரு பேப்பர் எடுத்து அவருடைய கடிதத்தில் ராஜினாமா கடிதம் எழுதி முதலமைச்சர்கிட்ட கொடுத்துட்டு போட்டோம்.
இந்த மும்மொழி கொள்கை அண்ணாஜி,
அவர் ஒரு அமைச்சருங்க, ஒரு அமைச்சர்.
இல்ல, அதுக்கு என்ன
அவர் இந்த வார்த்தையை அவர் பேசலாமா?
இல்ல கட்டாயப்படுத்திங்கிறார்.
இவ்வளோ இருங்க, இது எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல நடந்திருக்குதா? ஒரு கல்வி அமைச்சர் தான் சார்ந்திருக்கக்கூடிய துறையில் இந்த மாதிரி நடக்குது, என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொன்னாச்சுன்னா போங்க வீட்டுக்கு.
நீங்க பண்ண முடியலன்னு சொல்ல, அதாவது இப்படி நடக்குதுன்னு சொல்றாரு.
நடக்குதுன்னு சொன்னால் உங்களால் பண்ண முடியலன்னு நீங்கள் அதை சொல்கிறீங்க.
நீங்க பண்ண ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க அடுத்து.
ஓ,
அண்ணாச்சி 1917.
மும்மொழி கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு இதெல்லாம் திமுக எதிர்க்கிறதுனால தான் இடி போன்ற ரெய்டுகள் நடக்குதுன்னு துணை முதலமைச்சர் குற்றம் சாட்டியிருக்கார்.
துணை முதலமைச்சர் கொஞ்சம் ஒரு பொறுப்பாக இருந்துக்கிட்டு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அதிகமான ஒரு இடத்த வந்து முதலமைச்சர் அவர்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரோன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அவருடைய வளர்ச்சிக்கு நல்லது கிடையாது. உதாரணமாக நான் சொல்கிறேன், முதலமைச்சருடைய படம் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் துணை முதலமைச்சருடைய படம் இருக்க வேண்டிய தேவை கிடையாது. முதலமைச்சர் முதலமைச்சர் அவ்வளவுதான்.